ஹரிஷ் அந்த இடத்தை விட்டு நகராமல் அக்ஷராவையே பார்ப்பதை உணர்ந்த கார்த்திக் வேகமாக அவனுடைய தோளில் இடித்தான். நான் சொல்றது உன் காதுல விழலையா? இந்த சீட் அக்ஷரா மேடம்காக ரிசர்வ் பண்ணிருக்க என்று சத்தமாக கத்த, அக்ஷரா மேடமா? யார்பா அவங்க? இந்த சீட்ல நீ சொல்ற மாதிரி பேர் எதுவும் எழுதி வைக்கலையே என்று நக்கலாக கேட்டான் ஹரிஷ். பதில் சொல்ல முடியாத கார்த்திக் பற்களை நர நரவென கடிக்கும் சத்தம் வெளியில் கேட்டது. உனக்கு அக்ஷரா மேடம் யாருன்னு கூட தெரியாதா? இது கூட தெரியாம நீ எல்லாம் எதுக்கு இருக்க என்று கார்த்திக் கேலியாக பேச அவர்கள் இருவரும் பேசிக்கொள்வதை கேட்டு அக்ஷராவின் முகம் இறுகுகிறது. சந்தனாவுக்கு கார்த்திக்கின் மீது ஆத்திரமாக வந்தது. அக்ஷரா வேறொரு டேபிளில் உட்கார்ந்திருந்ததை சந்தனா ஏற்கனவே கவனித்திருந்தாள். கார்த்திக் தான் வேண்டுமென்றே அவளுக்கு புதிய டேபிள் ரெடி பண்ணி தருவதாக கூறி இங்கு அழைத்து வந்திருக்கிறான் என்பது சந்தனாவிற்கு நன்றாகவே புரிந்தது. தன்னால் பெற முடியாத அந்த டீலை சந்தனா முடித்துக் கொண்டு வந்ததில் கார்த்திக்கிற்கு அவள் மீது பயங்கரமான பொறாமை. அதனால் அவளை ஏதோ ஒரு வகையில் கஷ்டப்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இதை செய்கிறான். தவறு முழுவதும் கார்த்திக்கின் மீதுதான். ஆனால் அவன் அனுராதா பாட்டியின் பிரியத்திற்குரிய பேரன். அதே போன்று அந்த அக்ஷரா பாட்டியின் ஸ்பெஷல் கெஸ்ட் என்பது சந்தனாவுக்கு தெரியும். என்ன முடிவு எடுப்பது என்று தெரியாமல் தவிக்கிறாள் சந்தனா. ஹரிஷ் நகராமல் இருப்பதைக் கண்டு பொறுமை இழந்த கார்த்திக், உனக்கு நான் பேசுறது புரியலையா? இந்த சீட்டை விட்டு மாறி உட்கார சொல்லி இதோட 10 தடவை சொல்லிட்டேன் என்று கூறியவன் விடாப்பிடியாய் அங்கேயே நின்று கொண்டிருந்தான். பாட்டியும் இதை கவனித்துக் கொண்டிருப்பதை பார்த்த சந்தனா கடைசியில் விட்டுக் கொடுத்து போகலாம் என்ற முடிவுக்கு வருகிறாள். ஹரிஷ் ப்ளீஸ், எனக்காக சீட் மாறி உட்கார முடியுமா என்று சந்தனா கேட்க, ரொம்ப நாட்களுக்கு பிறகு அவள் அவனுடைய பெயரை முன்பு போலவே செல்லமாக கூப்பிட்டது ஹரிஷின் மனதிற்குள் சாரல் அடிக்கச் செய்தது. சந்தனாவிற்கு பின்புறம் இருந்த டேபிளில் போய் அமர்ந்தாள். சந்தனாவின் அருகில் அமர்ந்த அக்ஷரா அவளுடைய கழுத்தையே பார்த்துக் கொண்டிருந்தாள். ஜுவல்லரி பிசினஸில் இருக்கும் அவளுக்கு பார்த்த உடனேயே அது உண்மையான ட்ரீம் லவர் என்பது தெரிந்தது. அக்ஷராவிற்கு ரொம்ப நாட்களாகவே அந்த நெக்லஸ் வாங்க வேண்டும் என்ற ஆசை இருந்தது. தன்னை யாரோ உற்று பார்ப்பது போல வித்தியாசமாக உணர்ந்த சந்தனா பக்கத்தில் உட்கார்ந்த அக்ஷரா தான் தன்னையே பார்த்து கொண்டிருப்பதை கவனித்து, ஏன் அப்படி பார்க்கறீங்க? என்கிட்ட ஏதாவது தப்பா இருக்கா என்று கேட்க, உங்க நெக்லஸ் இதை நீங்க எங்க வாங்கினீங்கன்னு சொல்ல முடியுமா என்ற அவளின் குரலில் பொறாமை பளிச்சென தெரிந்தது. சந்தனா, என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் கிஃப்டா தந்தது என்க. அக்ஷரா, ஒரு ஹெல்ப், உங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி இதே மாதிரி இன்னொரு நெக்லஸ் வாங்கி தர சொல்ல முடியுமா? டபுள் மடங்கு பணம் கூட கொடுத்துட்றேன் என்றாள். கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் அதிர்ச்சியில் நெஞ்சை பிடிக்கின்றனர். அதன் மதிப்பு இன்று கிட்டத்தட்ட 30 கோடி. டபுள் மடங்கு என்றால் 60 கோடி. அங்கிருந்த பலரின் சொத்து மதிப்பு கூட அவ்வளவு தேராது. திலகா தன் மகள் சந்தனா எதுவும் பேசாமல் வாயடைத்து போய் அமர்ந்திருப்பதை பார்த்து டேபிளுக்கு அடியில் அவளுடைய காலை மெதுவாக உதைக்க வேறு வழியில்லாமல் தன்னுடைய போனில் கான்டாக்ட் லிஸ்டில் அசோக் நம்பரை தேடி எடுத்தவள் அவனுக்கு போன் செய்ய சந்தனா செய்வதை அமைதியாக வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறான் ஹரிஷ். அக்ஷரா அவளையே ஆர்வமாக பார்த்துக் கொண்டிருப்பதை கவனித்த சந்தனா போனை ஸ்பீக்கரில் போட ஒரு பாரில் அமர்ந்து குடித்துக் கொண்டிருந்த அசோக்கின் போன் ஒலிக்கிறது. இப்போது சில காரணங்களால் பிசினஸ் முடங்கி அசோக்கின் பினான்ஸ் நிலைமை மிக மோசமாக மாறியிருந்தது. ஒரே ராத்திரியில் கிட்டத்தட்ட நடுத்தெருவுக்கு வந்திருந்தான் அவன். டிஸ்பிளேவில் தெரிந்த பெயரை கூட பார்க்காமல் போனை ஆன் செய்து காதில் வைத்து லேசான குளறலுடன், ஹலோ யார் அது என்று அவன் கேட்க ஸ்பீக்கரில் போட்டிருந்த சந்தனாவிற்கு ஒரு நிமிடம் தர்ம சங்கடமாக இருந்தது. நான் சந்தனா, எனக்கு நீ ஒரு ஹெல்ப் பண்ணணும் அசோக். என் ஃப்ரெண்ட் ஒருத்திக்காக இன்னொரு ட்ரீம் லவர் நெக்லஸ் வாங்கி தர முடியுமா என்று கேட்க, நீ அந்த ஃபேக் ட்ரீம் லவர் நெக்லஸ் பத்தியா கேக்குற என்றவன் அவனை அறியாமல் வார்த்தையை விட சந்தனா அதிர்ச்சியாகி முகம் சுளித்து போனை பார்க்கிறாள். அக்ஷராவும் அதை புரியாமல் பார்க்கிறாள். சந்தனா போட்டிருப்பது நிச்சயம் போலியாக இருக்க முடியாது. நகையை பற்றி நன்கு தெரிந்த அக்ஷராவின் கணிப்பு நிச்சயம் தப்பாக இருக்காது. பின் அசோக், ஆமா அது காப்பி தான், உன் புருஷன் தான் அதை தூக்கி போட்டானே, நல்ல வேலை அது உடையல, நான் தான் எடுத்து வச்சிருக்கேன், உனக்கு வேணும்னா சொல்லு அனுப்பி வைக்கிறேன் என்கிறான். சந்தனா குழம்புகிறாள். அவளுக்காக இவ்வளவு பணம் செலவு செய்து இந்த காஸ்ட்லியான கிஃப்டை யார் வாங்கியிருப்பாங்க என்பதை அவளால் கண்டுபிடிக்கவே முடியவில்லை. போனை கட் செய்த சந்தனா அக்ஷராவின் முகத்தை பார்க்கவே சங்கடப்பட்டாள். அக்ஷரா முகத்தில் ஏமாற்றம் வெளிப்படையாக தெரிவதை கண்டவள், சாரி மேம், ஆக்சுவலா இந்த நெக்லஸை எனக்கு யார் வாங்கி கொடுத்தாங்கன்னே தெரியல என்று வெட்கத்துடனும் சங்கடத்துடனும் சொன்னாள். எனக்கான ட்ரீம் லவரை கண்டுபிடிக்கிற நேரம் இன்னும் வரலன்னு நினைக்கிறேன் என்று சொன்ன அக்ஷரா ஒரு பெருமூச்சுடன் திரும்பிக் கொண்டாள். சந்தனாவிற்கு இப்போது ஒரே குழப்பமாக இருந்தது. அப்போது எதேச்சையாக ஹரிஷை பார்த்தவளுக்கு அவன் ஒரு ட்ரீம் லவர் நெக்லஸை வாங்கித்தரேன் என்று சொன்னது நினைவுக்கு வந்தது. முதல் முறையாக அவளுக்கு உருப்படியான சந்தேகம் ஒன்று வந்தது. ஆனாலும் இப்போதான் யார்கிட்டயோ 40 crores கடனை வாங்கியிருக்கான், எப்படி அவனால ட்ரீம் லவர் நெக்லஸ்க்கு தனியா செலவு பண்ணிருக்க முடியும், வாய்ப்பே இல்லை என்ற தப்பான முடிவுக்கு வருகிறாள் சந்தனா. அதே சமயம் அக்ஷராவை பார்த்த ஹரிஷுக்கு அவளை எங்கு பார்த்தோம் என்று ஞாபகம் வந்துவிட்டது. தியானா மீடியாவோடு கோ ஆபரேட் செய்ய பல கம்பெனிகள் ஆர்வமாக முன் வந்திருந்தார்கள். அதில் அக்ஷராவின் கம்பெனியும் பிசினஸ்க்காக ப்ரப்போசல் அனுப்பியிருந்தது அவனுக்கு ஞாபகம் வந்தது. அக்ஷரா சின்ன வயதிலேயே அவருடைய கம்பெனிக்கு டெபுட்டி பிரசிடென்டாக இருந்தாள். அதற்கான திறமையும் அவளிடம் இருந்தது. ஹரிஷ் அவளை சற்று ஆர்வத்துடன் கவனித்தான். அவளுடைய ட்ரெஸ் மட்டும் காஸ்ட்லியானது அல்ல, அவள் விரலில் போட்டிருந்த அந்த சிம்பிளான ரிங்கின் விலையும் மிக காஸ்ட்லியானது. மற்றவர்கள் அதை கவனிக்காமல் இருக்கலாம், ஆனால் ஹரிஷால் ஒரு பார்வையில் அதை சொல்லிவிட முடியும். அது ஒரு ஆன்டிக் ஜுவல்லரி. ஹரிஷ் இதை பற்றியெல்லாம் தெரிந்து வைத்திருப்பதற்கு காரணம் அவன் சிறு வயதிலிருந்தே தன் தாத்தாவுடன் இருந்ததுதான். அந்த மோதிரத்தில் ஒரு சிறிய தங்கப்பூவின் மத்தியில் ஒரிஜினல் ரூபிகள் பதிக்கப்பட்டிருந்தது என்பதை ஹரிஷால் கண்டறிய முடிந்தது. இப்படிப்பட்ட மோதிரத்தை சந்தனாவுக்கும் வாங்கித் தர வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கும் போது அனுராதா ஸ்டேஜ் ஏறி ஒரு பெரிய சிரிப்புடன் அவர் பேச ஆரம்பித்து தியானா மீடியாவுடனான டீலை க்ளோஸ் செய்ததற்காக சந்தனாவை பாராட்டி அந்த வெற்றி எப்படி சாத்தியமானது என்று அவளின் அனுபவத்தை பகிருமாறு மேடைக்கு அழைக்க எல்லோருடைய பார்வையும் இப்பொழுது சந்தனாவின் மீது இருக்க பதட்டத்துடன் பாட்டியை பார்த்து அவள் பேச தயாரானாள். என்ன சொல்ல போகிறாள் என ஹரிஷும் கார்த்திக்கும் மற்ற அனைவரும் மிக ஆர்வமாக காத்திருக்க, இதுல ரகசியம் ஒன்றும் இல்லை பாட்டி, நான் போன அன்னைக்கு கம்பெனியோட சிஇஓவை பார்க்க முடியல, அவரோட பர்சனல் செக்ரட்டரி தான் எல்லா டீலையும் பேசி முடிச்சு என்கிட்ட அக்ரிமெண்ட்ல சைன் வாங்கினாங்க என்று சொல்ல அதை கேட்டு அங்கிருந்த அனைவரும் வியப்பில் ஆழ்ந்தனர். சிஇஓ நல்ல மைண்ட் செட்டில் இருக்கும்போது இவ போனதால இவ்வளவு ஈஸியா கான்ட்ராக்ட் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன் என்று ஆளாளுக்கு ஒன்றை பேசத் தொடங்கினார்கள். அனுராதாவின் அருகில் உட்கார்ந்திருந்த கார்த்திக் அதையெல்லாம் கேட்ட பிறகு சந்தனாவை ஏளனமாக பார்த்தான்.
இதெல்லாம் ரொம்ப அநியாயம் பாட்டி. நான் தியானா மீடியாவுக்கு போனப்ப அந்த CEO bad மூட்ல இருந்திருக்கலாம், அதனால என்ன வெளியே போக சொல்லியிருக்கலாம் என்கிறான் கார்த்திக். கார்த்திக்கை எப்போதும் ஒரு படி மேலாக நேசிக்கும் அனுராதா அவன் சொல்வதை கவனமாக கேட்டுவிட்டு அதை ஆமோதித்து பேசுவது போல தலையசைக்க அதை பார்த்த சந்தனாவிற்கு எரிச்சலாக இருக்கிறது. தான் செய்த காரியத்தின் பலனை கார்த்திக் திருட முயற்சிப்பது வெளிப்படையாக தெரிந்தது. ஹரிஷ் அங்கு நடக்கும் எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டுதான் இருந்தான். கார்த்திக் எந்த அளவிற்கு சந்தனாவை அவமானப்படுத்துகிறானோ அதைவிட பல மடங்கு தனக்கு திரும்ப கிடைக்கும் என்று தெரியாமல் ஆடிக்கொண்டிருந்தான். பின் கார்த்திக், பாட்டி, இந்த குடும்பத்தோட நல்லதுக்காக எவ்வளவு வேணாலும் அவமானப்பட தயாரா இருக்கேன். இப்ப கூட தியானா மீடியா ரித்திகாங்கிற புது கிளைண்டோட கான்ட்ராக்ட் சைன் பண்றதா கேள்விப்பட்டேன். நானும் அந்த ரித்திகா கூட நாளைக்கு பேச்சுவார்த்தை நடத்த போறேன். நீங்க வேணா பாருங்க, இந்த தடவை எந்த சொதப்பலும் இல்லாம இந்த டீலிங்கை சூப்பரா முடிச்சுட்டு வருவேன் என்று சவால் விடுவது போல் கூறினான். கார்த்திக், உண்மையிலே நீ ரொம்ப பொறுப்பான பையன். நம்ம குடும்பத்துக்கு கிடைச்ச பெரிய சொத்து எல்லாத்தையும் உன்னை நம்பி விடுறேன். நீ கண்டிப்பா அதை பெரிய லெவலுக்கு கொண்டு வருவேன்னு எனக்கு தெரியும் என அனுராதா அவனை புகழ்ந்து தள்ளினார். அனுராதா பாட்டி கார்த்திக்கை மட்டுமே பாராட்டுவதைக் கண்டு நொந்து போனாள் சந்தனா. அம்மா, இந்த பாட்டி ஏன் கார்த்திகை மட்டுமே ஸ்பெஷலா ட்ரீட் பண்றாங்க? நானும் இந்த குடும்பத்து பொண்ணு தானே, எல்லாத்தையும் அவன் பொறுப்பிலே விடணும்னா நாமெல்லாம் எதுக்காக இந்த ஃபேமிலியில இருக்கோம் என்று மெதுவாக தன் தாயின் காதில் புலம்பினாள் சந்தனா. சந்தனாவின் பின் அமர்ந்திருந்த ஹரிஷுக்கு அவள் பேசியது எல்லாமே தெளிவாக கேட்டது. இந்த சக்சஸ் பார்ட்டி சந்தனாவிற்கு சொந்தமானது. ஆனால் பார்ட்டியின் தயவால் கார்த்திக் அந்த பார்ட்டியின் ஸ்டார் ஆகிவிட்டான். சந்தனாவிற்கு உள்ளே வலித்தாலும் தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டு முடிந்தவரை சிரித்த முகமாக அமர்ந்திருந்தாள். கார்த்திக் அந்த நாளை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள திட்டமிட்டான். இன்னைக்கு என்னோட ட்ரீட், உங்களுக்கு என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணுங்க. பின் அங்கிருந்த வெயிட்டரிடம், உங்க ஹோட்டல்ல இருக்கிற பெஸ்ட் அண்ட் காஸ்ட்லி ஒயினை கொண்டு வந்து ஒவ்வொரு டேபிள்லையும் வைங்க, ஓகே, நான் பே பண்றேன் என்கிறான். இதையெல்லாம் அமர்ந்து கை கட்டி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்த ஹரிஷின் உதடுகளில் ஒரு கேலி சிரிப்பு தெரிந்தது. கார்த்திக் சொன்னது போலவே அங்கு இருந்ததிலேயே காஸ்ட்லியான ஒயின் எல்லோருக்கும் வழங்கப்பட்டது. பார்ட்டி கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்தபோது கார்த்திக்கால் நிற்கக்கூட முடியவில்லை. அவனுடைய கண்கள் மங்கலாக தெரிந்தது. தன்னுடைய பர்சிலிருந்து ஒரு கார்டை எடுத்தவன் வெயிட்டரை அழைத்து, பில் கட்டுறதுக்கு இந்த கார்டை யூஸ் பண்ணிக்கோங்க என்றான். ஹேய், அது லக்ஸ் பேங்கோட பிளாட்டினம் கார்டு என்று யாரோ ஒருவர் கார்த்திக்கின் கார்டை பார்த்து கத்தினார். லக்ஸ் பேங்கின் கார்டுகள் அப்படி எல்லோராலும் எளிதாக வாங்க முடியாது. கார்த்திக் வைத்திருந்த பிளாட்டினம் கார்டுக்கு மினிமம் பேலன்ஸ் வேல்யூ கிட்டத்தட்ட 85 லட்சம். அக்ஷராவிற்கு இந்த பணமெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை என்றாலும் இந்த வயதில் கார்த்திக் சொந்தமாக அந்த கார்டை வாங்கியிருப்பது ஆச்சரியமாகத்தான் இருந்தது. அக்ஷராவின் ஆச்சரிய பார்வையை உணர்ந்த கார்த்திக் தன்னை பற்றி பெருமையாக நினைத்துக் கொண்டான். பின், இங்க இருக்கிற எல்லாருக்கும் நான் தான் பே பண்ண போறேன், அந்த ஒரு டேபிளை தவிர என்று ஹரிஷ் உட்கார்ந்திருந்த டேபிளை கை காட்டுகிறான். ஹரிஷிடம் சென்றவன், நீ சாப்பிட்டதுக்கு பணம் கொடுக்க உங்ககிட்ட காசு இருக்கா? இல்லை இன்னும் செலவுக்கு உன் பொண்டாட்டிகிட்ட தான் பிச்சை எடுத்துட்டு இருக்கியா என்று கேவலமாக பேச அவனை பார்த்து அமைதியாக சிரிக்கிறான் ஹரிஷ். பின் அக்ஷராவிடம் சென்றவன், எனக்கு பெரிய லெவல் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அந்த ட்ரீம் லெவல் நெக்லஸ் வாங்க நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் என்கிறான். அவனுடைய கேவலமான செய்கையை பார்த்து முகத்தை சுளித்த அக்ஷரா கொஞ்சம் கூட சிரிப்பே இல்லாமல், உங்க அன்புக்கு ரொம்ப thanks என்று பதிலளிக்கிறாள். கார்த்திக்கின் கார்டை வாங்கிச் சென்ற வெயிட்டர் அவனின் பக்கத்தில் வந்து, வெரி சாரி சார், இந்த கார்டில் இன்னைக்கு அவ்வளோ பேலன்ஸ் இல்லை என்று கூற, என்ன விளையாடுறீங்களா? இந்த கார்டோட லிமிட் என்னன்னு தெரியுமா? பேலன்ஸ் இல்லைன்னு ஏன்கிட்ட வந்து சொல்றீங்க? கத்திய கார்த்திக் கோபத்தில் அந்த வெயிட்டரின் காலரை பிடிக்க முயற்சி செய்ய அங்கிருந்தவர்கள் அவனை தடுத்து நிறுத்தினார்கள். பிரச்சனையை உண்டாக்க நேரமோ இடமோ இது இல்லை என்பது அவர்களுக்கு புரிந்தது. பின் அந்த வெயிட்டர் ஒரு ஸ்டெப் பின்னால் நகர்ந்து நின்று கொண்டு, சாரி சார், நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ண மறந்துட்டேன். இன்னைக்கு உங்களோட பில் அமௌண்ட் 1,75,000 சார் என்றதை கேட்ட கார்த்திக்கிற்கு ஹார்ட் அட்டாக் வராதது உண்மையில் அதிசயம்தான். What, 1 crore? One night டின்னருக்கா? நாங்க என்ன தங்க பிஸ்கெட்டா சாப்பிட்டோம் என்ற கார்த்திக்கிற்கு அவ்வளவு நேரம் இருந்த போதையெல்லாம் ஒரே நிமிடத்தில் தெளிந்திருந்தது. கார்த்திக் அந்த ஹோட்டலில் இருப்பதிலேயே பெஸ்ட் ஒயின் பாட்டிலை ஒவ்வொரு டேபிளுக்கும் வைக்க சொன்ன போதே கடைசியில் இதுதான் நடக்கும் என்பது ஹரிஷ் எதிர்பார்த்ததுதான். பின் அங்கு வந்த மேனேஜர், மிஸ்டர் கார்த்திக், நீங்க தான் எங்க கிட்ட இருக்கிற பெஸ்ட் ஒயினை சர்வ் பண்ண சொன்னீங்க, அதைத்தான் நாங்களும் செஞ்சோம். அதுவும் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் கொடுத்து தான் பில் ரெடி பண்ணிருக்கோம் என்று அமைதியாக பதில் சொல்ல, ஏமாத்த பாக்குறீங்களா? என்னை யாராலையும் முட்டாளாக்க முடியாது என்ற கார்த்திக் அந்த ஹோட்டல் மேனேஜரின் சட்டையையும் எட்டி பிடிக்க அனைவரும் பதபதைக்கின்றனர். இங்க என்ன பிரச்சனை என்ற குரலுடன் பிராண்டட் கோட் சூட்டுடன் ஒருவர் கார்த்திகை நோக்கி வர அவருக்கு இரு பக்கமும் பிளாக் சூட் அணிந்து பாடி கார்ட்ஸும் வருகின்றனர். அதுவரை தலையில் கை வைத்து ஓரமாக உட்கார்ந்திருந்த அனுராதா அந்த மனிதரை பார்த்ததும் வேகமாக எழுந்து வந்து, மிஸ்டர் தீபக், இங்க நடந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக நான் உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன், நாங்க பில்லை செட்டில் பண்ணிடுறோம் என்று கூற அனுராதா பாட்டி அந்த மனிதருக்கு அவ்வளவு மரியாதை கொடுப்பதை அங்கிருக்கும் எல்லோரும் பார்க்கிறார்கள். தீபக் ரவிச்சந்திரன் அந்த ஹோட்டலில் ஓனர் மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் மிக முக்கியமான பெரும் தலைகளில் ஒருவன். அதனால்தான் பாட்டி இந்த பிரச்சனையை அதற்கு மேல் சிக்கலாக்க விரும்பவில்லை. தீபக்கை பார்த்தவுடன் கார்த்திக் சுயநினைவுக்கு வந்தான். பின் அந்த மேனேஜர், அனுராதா மேடத்தோட ஃபேமிலிங்கிறதுனால தான் நீங்க கேட்டதும் பெஸ்டான ஒயினை நாங்க கொடுத்தோம், பணம் கொடுக்க எப்படி பிரச்சனை பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல என்று கிண்டலாக கூற சுதாரித்தவனாக கார்த்திக், அப்படி கொடுக்காம எங்கேயும் ஓடிட மாட்டோம் என்றவன் திரும்பி பாட்டியை பரிதாபமாக பார்க்க தங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவரையும் பார்த்த அனுராதா, கார்த்திகே மொத்த அமௌண்ட்டையும் செட்டில் பண்ணிட்டோன்னு நம்ம அமைதியா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது. நீங்க ஒவ்வொருத்தரும் 2 lakhs கொடுங்க, மிச்சத்தை நானும் கார்த்திக்கும் கொடுத்துக்கிறோம் என்கிறார். அங்கிருந்தவர்களில் சில பேர் சங்கடமான முகத்துடன் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொண்டனர். ஹரிஷும் சந்தனாவும் பில் கட்ட பணத்திற்கு என்ன செய்ய போகிறார்கள்? அவ்வளவு நடந்த பின்னும் திருந்தாதவனாய் கார்த்திக் சந்தனாவிடம், ஏன் சந்தனா அப்செட்டா தெரியுற? உன்கிட்ட 2 lakhs கூட இல்லையா? அப்புறம் என்ன தைரியத்துல இந்த ஹோட்டலுக்குள்ள வந்த என்று கேவலப்படுத்தியதும் அனைவரின் பார்வையும் அவள் மேல் விழ கூனி குறுகி போகிறாள். உடனே கோபத்துடன் எழுந்த ஹரிஷ், வார்த்தையை அளந்து பேசு கார்த்திக், எங்ககிட்ட அவ்வளவு அமௌண்ட் இல்லைன்னு உன்கிட்ட வந்து சொன்னமா? நீ போய் உன்னோட பிரச்சனையை சரி பண்ற வழியை பாரு என்கிறான். ஹரிஷின் வாய்ஸ் கேட்டதும் சர்ப்ரைஸ் ஆன தீபக், எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா என்று மெதுவாக கேட்க உடனே முந்திக் கொண்டு கார்த்திக், தீபக் சார் ப்ளீஸ் நீங்க கோவப்படாதீங்க, அவன் எங்க ஃபேமிலி மெம்பர் கூட கிடையாது, எங்க ஃபேமிலியில கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கான், அவ்வளவுதான். உங்களுக்கு அவனை பிடிக்கலனா நீங்க அவனை என்ன வேணாலும் செய்யலாம் என்கிறான். அப்போது ஹரிஷ் தீபக்கை அமைதியாக திரும்பி பார்க்க சந்தோஷத்தை அடக்க முடியாதவனாய் வேகமாக சென்று அவனை கட்டி அணைத்துக் கொண்டு, இது நிஜமாவே நீங்க தானா?
என்னால் நம்பவே முடியல, எப்படி இருக்கீங்க பாஸ் என்று கேட்கிறான் தீபக். அங்கிருந்த சிலர் ஹரிஷ் தீபக்கோட பாசா என்று பிரமிப்பில் நிற்கின்றனர். அப்போது ஹரிஷ், இனிமே நான் உன்னோட பாஸ் இல்ல தீபக் என்று சொல்ல தன் பழைய நினைவலைகளை தனக்குள் ஓட்டி பார்த்தவன் ஹரிஷிடம், பழைய பழக்கத்தை மாத்துறது ரொம்ப கஷ்டம் பாஸ் என்கிறான். தீபக் சிறு சிறு குற்றங்களை செய்து கொண்டிருந்த போது எதிரிகள் அவனை கடுமையாக தாக்குகின்றனர். அப்போது தனது பாடிகார்டுடன் எதேச்சையாக வந்த ஹரிஷ் அவனை காப்பாற்றுகிறான். அப்போதிலிருந்து இருவரும் நல்ல நண்பர்களாக மாற பின்னர் தீபக் தனது தவறான செயல்களை விட்டு பிசினஸ் செய்ய நினைத்த போது பல லட்சங்களை கொடுத்து உதவுகிறான் ஹரிஷ். பின் ஹரிஷ் தீபக்கின் காதில் ஏதோ கிசுகிசுத்து விட்டு, ஓகே தீபக், வெயிட்டர் இங்கே கொஞ்சம் கூப்பிட்டா இந்த 2 டேபிளோட பில் 4 lakhs பே பண்ணிடுவேன் என்று சொல்லிவிட்டு பாக்கெட்டிலிருந்து கார்டை எடுக்க வேகமாக மறுத்தவன், பாஸ் என்ன பாஸ், உங்ககிட்ட போய் நான் பில் வாங்குவேனா? நீங்க முதல்ல அந்த கார்டை உள்ள வைங்க என்கிறான். பின்பு மேனேஜரிடம் திரும்பிய தீபக், இவரோட பில் மொத்தமா லெஸ் பண்ணிருங்க, இன்னைக்கு மட்டும் இல்ல ஃபியூச்சர்ல அவர் எப்ப இந்த ஹோட்டலுக்கு வந்தாலும் எல்லாமே ஃப்ரீ தான், இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க என்று உத்தரவிடுகிறான். ஹரிஷ் ஏதோ சொல்ல வர அதை புரிந்து கொண்டவனாய், ஓகே பாஸ், நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியுது, உங்களுக்கு நான் 50% டிஸ்கவுண்ட் தரேன், இதை நீங்க வேண்டாம்னு சொல்லக்கூடாது என்று சொல்ல ஹரிஷும் அதற்கு மேல் மறுக்க முடியாமல் அமைதியாகிறான். பின்னர் தீபக் மேனேஜரிடம் டிஸ்கவுண்ட் பில்லை எடுத்துக்கொண்டு வர சொல்ல மேனேஜரும் உடனே செல்கிறார். இதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள நினைத்த அனுராதா தீபக்கிடம், சார் எங்களோட ஹரிஷ் மாப்பிள்ள உங்க ஃப்ரெண்டுன்னு எங்களுக்கு தெரியாது, நாங்க எல்லா பில்லையும் சேர்த்து மொத்தமா கட்டுற பட்சத்துல எங்களுக்கு அந்த டிஸ்கவுண்ட் அமௌண்ட் கிடைக்குமா என்கிறாள். தீபக் அனுராதாவை பார்த்து சிறிய புன்னகையுடன், எனக்கும் கொடுக்கணும்னு ஆசைதான் மேடம், ஆனா உங்க பேரன் உங்க ஃபேமிலிக்கும் என் ஃப்ரெண்டுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டாரே, அப்புறம் எப்படி நான் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் தரது? நீங்க உங்க ஃபேமிலியோட பில்லை தனியா பே பண்ணி தான் ஆகணும் என்று கூறுகிறான். அசிங்கப்பட்டவளாய் தனக்குள், இந்த கார்த்திக் எல்லாத்தையும் சொதப்பி வச்சுட்டான் என்று முதல் முறையாக கார்த்திக்கை வெறுப்பாக பார்க்கிறாள் அனுராதா. அப்போது மேனேஜர் பில்லை கொண்டு வர ஹரிஷ் அதை வாங்கி பார்க்கிறான். 2 lakhs என்று இருந்ததை எட்டி பார்த்த கார்த்திக், ஹரிஷ் இப்ப மாட்டிக்கிட்டியா? இப்ப இவ்வளவு காசுக்கு நீ எங்க போவ? இந்த பில்லை எப்படி பே பண்றேன்னு நானும் பாக்குறேன் என்று நக்கல் அடிக்க ஹரிஷ் தன்னிடமிருந்த பேங்க் கார்டை மேனேஜரிடம் கொடுக்கிறான். கார்டை வாங்கி ஸ்வைப் செய்கிறார் மேனேஜர். ஹரிஷின் சாதாரண கார்டை பார்த்த கார்த்திக், நீ எப்படி இவ்வளவு அமௌண்ட் வச்சிருப்ப? சீன் போடுறதுக்கும் ஒரு நியாயம் வேண்டாமா என்க அருகில் இருந்த வேறொருவன், கார்த்திக் சொல்றதும் சரிதான், இப்ப அந்த ஹோட்டல் மேனேஜர் சாரி சார் உங்க கார்டுல பேலன்ஸ் பத்தாதுன்னு சொல்லுவார் பாரேன், அதுக்கு நான் பெட் கட்டுறேன் என்கிறான். அதற்கு மற்றொருவன், ஆமா அந்த ஓனர் சொன்னப்பவே இந்த ஹரிஷ் அக்செப்ட் பண்ணிட்டு போயிருக்கணும், இப்ப தேவையில்லாம எல்லார் முன்னாடி அவமானப்படுற மாதிரி ஆக போகுது என்று பேசிக் கொள்கின்றனர். சந்தனாவோ ஹரிஷிடம் அவ்வளவு பணம் இருக்குமா என்ற கவலையில் மேனேஜரை பார்த்துக் கொண்டிருக்கிறாள். அவர்கள் கேட்ட லட்சக்கணக்கான பணம் டிரான்ஸ்பர் ஆனவுடன் மேனேஜர் கார்டை thank you sir என்று கொடுக்க, என்ன டிரான்சாக்ஷன் முடிஞ்சிருச்சா? இது எப்படி நடந்துச்சு என்று அனைவரும் குழம்பிக் கொண்டிருக்கின்றனர். அப்போது சந்தனா ஹரிஷின் சட்டையை பிடித்து இழுத்து, உனக்கு எப்படி அவ்வளவு பணம் வந்துச்சு என்று கேட்க, ஒரு நிமிஷம் என்று சொல்லிவிட்டு அந்த காஸ்ட்லி ஒயினை எடுத்து சார் என்று ஒரு ஷாட் குடித்து விட்டு அவளிடம் வந்த ஹரிஷ், அதான் நாம பே பண்ணிட்டோம்ல, இனி கெத்தா ட்ரிங்க் பண்ணலாம் தான் ஒரு ஷாட் எடுத்தேன் என்றவன் மேலும் தொடர்கிறான்.
சந்தனா பேபி, நீ அதை பத்திலாம் ஒரி பண்ணிக்காத. நீ இந்த பார்ட்டியை நல்லா என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறேன் என்று ஹரிஷ் சிரித்துக்கொண்டே பதில் சொல்கிறான். எதுவும் புரியாதவளாய் நின்றவரிடம் திரும்பி, எனக்கு இன்னும் கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்கு, நீங்க எனக்காக வெயிட் பண்ண வேண்டாம். நீ அத்தையை கூட்டிட்டு வீட்டுக்கு போயிரு, நான் சீக்கிரமா வந்துடுவேன். அப்புறம் காரை பத்திரமா பார்த்து டிரைவ் பண்ணு என்கிறான் ஹரிஷ். சரி என்று சொல்லி சந்தனாவும் திலகாவும் கிளம்ப அங்கிருந்த மற்றவர்கள் பில்லை செட்டில் செய்துவிட்டு ஒவ்வொருவராக கிளம்புகின்றனர். கடைசியாக ஹரிஷும் தீபக்கும் தனியாக ஒரு காரில் ஏற தீபக் அந்த காரை டிரைவ் செய்கிறான். அப்போது, பாஸ், நீங்க லாஸ்ட் 2 இயர்ஸா சென்னையில தான் இருக்கீங்களா என்று கேட்க, ஆம் என்று சொல்லிவிட்டு, சரி இப்ப நீ என்னை எங்க கடத்திட்டு போற என்று கேட்க, ஒரு சர்ப்ரைஸான இடத்துக்கு சர்ப்ரைஸான ஆளை பார்க்க போறோம் பாஸ் என்கிறான் தீபக். யாரை சர்ப்ரைஸாக பார்க்க போகிறான் ஹரிஷ்?
பாஸ், கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி அவங்களும் என்ன மாதிரி உங்களை தேடிட்டு இருக்காங்கன்னு எதேச்சியா கண்டுபிடிச்சேன். இப்போ நான் உங்களை ஹோட்டல்ல பார்த்தேன்னு சொன்னதும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் உங்களை சர்ப்ரைஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டோம் என்று மகிழ்ச்சியாக கூறினான். பின்னர் ஒரு பெரிய ஆபீஸ் காம்ப்ளெக்ஸ் முன் காரை நிறுத்த இறங்கிய ஹரீஷ் நிமிர்ந்து பார்த்தான். அதில் ஐரா இன்டர்நேஷனல் என்ற பெயர் பலகை தங்கம் போல ஜொலிக்க டக்கென்று சுதாரித்துக் கொண்டவன், ஐரா நிஜமாவே அவளா என்று கேட்டான். உடனே தீபக், ஐயோ இந்த போர்டு விஷயத்தை மறந்துட்டேனே, இப்ப பாருங்க ஈஸியா கண்டுபிடிச்சிட்டீங்க என்று வருத்தப்பட்டான். பின்னர், சரி பரவாயில்ல, நாங்க இன்னொரு சர்ப்ரைஸ் கூட வச்சிருக்கோம் என்க, அது என்ன என்றவாறு ஹரீஷ் சைகை செய்ய, பாஸ் அதை நான் கண்டிப்பா சொல்ல மாட்டேன், நீங்களே உள்ள வந்து தெரிஞ்சுக்குங்க என்று கூறி இருவரும் உள்ளே சென்றனர். உள்ளே நுழைந்தவுடன் ரிசப்ஷனில் இருவரையும் புன்னகையுடன் வரவேற்றனர். அதில் ஒரு staff, Deepak sir, president madam உங்களுக்காக ஆபீஸ் ரூம்ல வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க என்று கூற, தீபக் ஹரீஷை அழைத்துக் கொண்டு லிப்டில் செல்லும் போது ஐராவை முதலில் சந்தித்த நினைவுகள் வர முகத்தில் தானாக புன்னகை மலர்ந்தது. ஒருமுறை ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸில் ஐரா வேலை செய்த கடையில் தனது லேப்டாப் பேக்கை மிஸ் செய்துவிட்டு செல்ல அதனை 3 தெருக்கள் காரின் பின்னால் ஓடி வந்து ஹரீஷிடம் கொடுத்தாள். பின்னர் அவள் நேர்மையை கண்டு வியந்த ஹரீஷ் அவளுடன் நட்பாக பழகினான். மேலும் அவள் ஏழை என்பதால் திட்டமிட்டு திருட்டு பட்டம் கட்ட முயற்சித்த போதும் ஹரீஷ் அவளை சாதுரியமாக காப்பாற்றியிருந்தான். அவள் சொந்தமாக பிசினஸ் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டதை அறிந்த ஹரீஷ் பிசினஸ் பார்ட்னர் என்பது போல் அவளுக்கு பணம் கொடுத்து உதவினான். தான் உதவிய ஏழை பெண் ஒரு இன்டர்நேஷனல் கம்பெனிக்கு ஓனராக இருப்பது ஹரீஷுக்கு பெருமையாகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. ஹரீஷ் அமைதியாக வருவதைக் கண்டு தீபக், என்ன பாஸ் பிளாஷ்பேக்ல மூழ்கிட்டீங்களா என்று கேட்க, ஆம் என்று கூலாக சிரித்தான். இந்த சிரிப்பு தான் பாஸ் ரொம்ப மிஸ் பண்ண என்று கூற அவன் செல்லமாக தீபக்கின் தோளை தட்டுகிறான். பின் தீபக், இங்க இருக்கிறது எல்லாமே நியூ ப்ராடக்ட்ஸ், போகும்போது உங்க ஒய்ஃபுக்கு எடுத்துட்டு போங்க பாஸ், ரொம்ப சந்தோஷப்படுவாங்க என்று சொல்ல அப்போதுதான் சுற்றி பார்க்கிறான். Skin care and beauty products floor முழுவதும் நிறைந்திருந்தது. அப்போது தீபக், பாஸ் இங்க ஒரு 2 மினிட்ஸ் மட்டும் வெயிட் பண்ணுங்க, நான் வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு சென்றான். அந்த சமயம், ஏய் ஹரிஷ், நீ இங்க என்ன பண்ற என்று ஒரு கீச் குரல் ஒலித்தது. திடீரென்று திரும்பியவன் சந்தனாவின் ஃப்ரெண்ட் தர்ஷினியை பார்த்தான். அப்போது அவன், ஆஹா, இந்த அரலூசு இங்க என்ன பண்ணுது, இவ சும்மாவே ஓட்டவாயாச்சே, போயும் போயும் இவ கண்லையா படணும் என்று மைண்ட் வாய்ஸ் நினைத்துக் கொண்டே பெயருக்கு சிரித்து வைத்தான். ஹாய் தர்ஷினி, நீ எங்க இங்க என்று கேட்க, அதற்கு அவள், அந்த கேள்வியை நான் கேட்கணும், ஏன்னா என்னோட ஹஸ்பண்ட் இங்க தான் டிபார்ட்மெண்ட் மேனேஜரா ஒர்க் பண்றாரு, நேத்து தான் அவரை ரீஜனல் மேனேஜரா ப்ரமோட் பண்ணியிருக்காங்க என்று பெருமையாக கூற, அதற்கு ஹரிஷ், சரி அதுக்கும் நீங்க வந்ததுக்கும் என்ன சம்பந்தம்? ஓ மேடம் ஹஸ்பண்ட் பேரை சொல்லி இங்க இருக்கிற ப்ராடக்ட்ஸை ஓசியில தள்ளிட்டு போலான்னு வந்தீங்களா என்று மீண்டும் கிண்டலாக கேட்டான். அதை கேட்டு கோபமான தர்ஷினி, ஆமா ஹரிஷ், இங்க இருக்கிற ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ரொம்ப காஸ்ட்லி. இதெல்லாம் வாங்குறதுக்கு ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட அமௌண்ட் இருக்கா? இல்லைன்னா முதல்ல இங்கிருந்து வெளியே போயிடு, அப்புறம் தேவையில்லாம உன்னை கழுத்தை பிடிச்சி தள்ளுற மாதிரி ஆயிடும் என்றாள். அதை கேட்ட ஹரிஷ் சிரித்து கொண்டே, உன்னோட ஹஸ்பண்ட் இங்க மேனேஜர் தானே, ஓனர் ஒன்றும் இல்லையே என்று கேட்க தர்ஷினி முகம் சுருங்கியது. அப்போது வழுக்கை தலையுடன் ஒருவன் வந்து, டியர் என்னாச்சு, யார் இது, ஏன் உன் முகமெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு என்று கேட்க தர்ஷினி, இது என்னோட ஃப்ரெண்ட் சந்தனாவோட ஹஸ்பண்ட், தேவையில்லாம என்கிட்ட ரூடா நடந்துக்கிறாரு என்று கம்ப்ளைண்ட் செய்தாள். உடனே அவள் ஹஸ்பண்ட் விஷால், டேய் ஏன் என் ஒய்ஃப் கிட்ட தேவையில்லாம பிரச்சனை பண்ற? ஆமா இங்க உனக்கு என்ன வேலை? முதல்ல உன்னெல்லாம் யார் இங்க அலோ பண்ணது? நீயே வெளியே போறியா இல்ல வாட்ச்மேனை கூப்பிடவா என்று எரிந்து விழுந்தான். ஹரிஷ் கேஷுவலாக நடந்தவற்றை கூறியும் நம்பாமல் கோபப்பட்ட விஷால் அவன் சட்டையை பிடித்து அடிக்க சென்றான். அப்போது ஸ்டாப் it என்று சிங்கத்தின் கர்ஜனை போல ஒரு குரல் அந்த ஃப்ளோர் முழுவதும் ஒலிக்க சட்டையிலிருந்து கையை எடுத்தவன் ஓரடி பின்னால் தள்ளி நின்றான். பின்னர் Deepak sir, Aira madam, what a surprise என்று விஷால் கேட்க தீபக் கோபக்கணலாக, ஆமா யார் நீ, எதுக்கு அவர் மேல கையை வச்ச என்று கேட்க அதற்கு விஷால், இல்ல சார் நான் எதுவும் பண்ணல, இவர் தான் தேவையில்லாம பிரச்சனை பண்ணாரு, நான் சும்மா பயமுறுத்த தான் மேல கையை வச்சேன் என்றான். ஹரிஷின் மேல் தன் கம்பெனியில் வேலை செய்யும் ஒருவன் கை வைத்ததை தாங்கிக் கொள்ள முடியாத ஐரா, இப்பவே ஆபீஸுக்கு போய் நீயே ரெசிக்னேஷன் கொடுத்துரு, இனிமே உன்னை இந்த பில்டிங்லேயே நான் பார்க்க கூடாது என்றாள். இதை கேட்டதும் நடுங்கி போனார்கள் விஷாலும் தர்ஷினியும். பின்னர் ஹரீஷை பார்த்தவுடன் ஐரா, ஒரு வழியா உன்னை பார்க்கணும்னு நினைச்சேன், பார்த்துட்டேன், ரொம்ப சந்தோஷம் என்று கூறிக்கொண்டே கை குலுக்கினாள். அவளை பார்த்த மகிழ்ச்சியில் ஹரீஷ், என்ன ஐரா ஓவரா ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ற, என்னை பார்த்தது உடனே ஓடி வந்து கட்டிப்பிடிப்பேன்னு நினைச்சேன், அவ்வளவுதான் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பா என்று கேட்க கண்கள் கலங்கி அவனை ஹக் செய்தாள் ஐரா. ஐயோ என்ன சென்டிமெண்ட், என்னோட ஃப்ரெண்ட் எப்பவுமே கெத்தா இருப்பா, இப்ப கூட பாரு கொஞ்ச வருஷத்துல எவ்வளவு பெரிய கம்பெனியை உருவாக்கியிருக்கான்னு என்று பாராட்டி விட்டு கண்களை துடைத்து விட்டான் ஹரீஷ். இதுக்கெல்லாம் காரணம் நீதானா ஹரீஷ், உன்னோட ஹெல்ப் இல்லாம நான் எப்படி இந்த அளவுக்கு வளர்ந்திருக்க முடியும் என்று சொல்லிவிட்டு தன் இடுப்பில் கை வைத்துக் கொண்டு, ஆக்சுவலா என்கிட்ட சொல்லாம போனதுக்கு நான் உன் மேல கோவமா தான் இருக்கணும், அதை மறந்துட்டு சகஜமா பேசிட்டு இருக்கேன் பாரு என்று கூற அவளை பார்த்து ஹரீஷும் தீபக்கும் சிரித்தனர். பின் சரி என்னோட வா, நாங்க ஒரு பெரிய சர்ப்ரைஸ் வச்சிருக்கோம் என்று ஹரீஷின் கையை பிடித்து இழுக்க அதற்கு ஹரீஷ், ஐயா சாமிங்களா, அங்கிருந்து ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி இதையே தான் சொல்லிட்டு இருக்கீங்க, அப்படி என்னதான் சர்ப்ரைஸ் வச்சிருக்கீங்கன்னு கொஞ்சம் கண்ணில் தான் காட்டுங்களேன் என்று கேட்க அனைவரும் சந்தோஷமாக சிரித்துக் கொண்டிருந்ததை பார்த்து ஸ்டாச்சு போல நின்று கொண்டிருந்தாள் தர்ஷினி. ஐராவும் தீபக்கும் என்னதான் சர்ப்ரைஸ் வைத்திருந்தார்கள்? ஹரீஷின் மேல் கை வைத்த விஷாலின் நிலைமை என்ன?
தெரிந்து கொள்ள இப்போதே pocket FM King Tamil கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.